வணக்கம். Kadagam. கடக ராசிக்கு ஆன 2025 OCTOBER மாத பலன்கள். 2025 OCTOBER மாதம் கடக ராசிக்காரர்களுக்கு கலவையான அனுபவங்களையும் சவால்கள் மற்றும் சாத்தியமான வாய்ப்புகளையும் கொண்ட மாதமாக அமைந்திருக்கிறது. இந்த மாதத்தின் முதல் பாதியில் சூரியன் உங்கள் மூன்றாவது வீட்டில் இருப்பதால் சகோதரர்கள் மூலமான ஆதரவு, தகவல் பரிமாற்றம், தைரியம், முயற்சி மற்றும் சிறிய பயணங்களில் நன்மைகள் ஏற்படலாம். இது உங்களுக்கு சுறுசுறுப்பை அதிகரிக்கும். ஆனால் OCTOBER 17க்கு பிறகு சூரியன் நான்காவது வீட்டில் பலவீனமாக பெயர்ச்சியாவதால் குடும்ப சூழ்நிலை, மனநிலை, வீடு தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் உறவுகளில் பதட்டம் ஏற்படலாம். மனதில் நெருக்கடி அதிகரிக்கக்கூடும் என்பதால் சாந்தமாக இருப்பது அவசியம். செவ்வாய் கிரகம் OCTOBER 27 வரை நான்காவது வீட்டில் இருப்பதால் குடும்ப சூழலில் சங்கடம், கோபம், வாக்குவாதம் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். வீடு மற்றும் சொத்துக்களுக்கான முயற்சிகளில் விருப்பத்திற்கேற்ப முன்னேற்றம் இருக்காது. ஆனால் OCTOBER 27க்கு பிறகு செவ்வாய் தனது சொந்த ராசியான விருச்சிகத்தில் ஐந்தாம் வீட்டில் பெயர்ச்சியாவதால் மன உறுதி, செயல்பாட்டில் வேகம் மற்றும் குழந்தைகளுடன் உறவுகள் மேம்படும். கல்வி, போட்டித் தேர்வுகள் மற்றும் கலை சார்ந்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடும். புதன் கிரகம் OCTOBER 3 வரை பலவீனமான நிலையில் இருப்பதால் தொழில்நுட்பத்துறையில் சிக்கல்கள், தகவல்களில் குழப்பம் மற்றும் பதிலடி முடிவுகள் ஏற்படலாம். ஆனால் OCTOBER 3 முதல் 24 வரை புதன் உங்கள் நான்காவது வீட்டில் வலுவாக இருப்பதால் குடும்பத்தில் நிதானம், வசதி, வீடு வாங்கும் முயற்சிகளில் மேம்பாடு போன்ற அனுபவங்களை தரலாம். பின்னர் OCTOBER 24க்கு பிறகு புதன் ஐந்தாம் வீட்டில் பெயர்ச்சியாவதால் கல்வி மற்றும் சிந்தனையில் ஒரு மிதமான நிலை காணப்படும். ஆனால் முழுமையான பலன் எதிர்பார்க்க முடியாது. மாதத்தின் தொடக்கத்தில் குரு 12வது வீட்டில் இருப்பதனால் மனதளவில் சோர்வு, பயம் மற்றும் எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். ஆனாலும் மாதத்தின் இரண்டாம் பாதியில் குரு உங்களின் ராசிக்கு முக்கியமான தான ஸ்தானமான முதல் வீட்டில் நுழைவதால் உங்களின் நம்பிக்கை, உடல்நிலை மற்றும் தைரியம் அதிகரிக்கக்கூடும். சில நல்ல வாய்ப்புகள் எதிர்பாராத விதத்தில் வரலாம். சுக்கிரன் OCTOBER 9 வரை இரண்டாம் வீட்டில் இருப்பதால் பேச்சுத்திறன், குடும்ப நன்மை மற்றும் நிதிநிலை மேம்படும். ஆனால் அதன் பிறகு சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் பலவீனமாக இருப்பதால் சகோதரர்களுடனான உறவுகளில் தடைகள், பயணங்களில் தாமதம் மற்றும் அறிவு பகிர்வில் குழப்பம் ஏற்படலாம். சனி உங்கள் அதிர்ஷ்ட ஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் வழிபட்டு முயற்சியில் மட்டுமே வெற்றியை எதிர்பார்க்க முடியும். சற்று தாமதமாக இருந்தாலும் ஒழுங்கு, கட்டுப்பாடு மற்றும் நெறி அடிப்படையில் செயல்பட்டால் வெற்றி உண்டு.
ராகு எட்டாவது வீட்டில் குரு நட்சத்திரத்தில் இருப்பதால் உங்கள் மனதில் சந்தேகம், குழப்பம் மற்றும் ஆரோக்கிய குறைபாடுகள் தோன்றக்கூடும். அதே நேரத்தில் சில ஆழ்ந்த நுண்ணறிவுகள், மரபு சார்ந்த ஆதாயங்கள், மறைமுக நன்மைகள் கிடைக்கும் வாய்ப்பும் உண்டு. கேது சுக்கிரன் இருக்கும் சிம்ம ராசியில் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் பேச்சில் அநாகரிகம், நிதியில் சரிவுகள் அல்லது குடும்பத்தில் சின்னதாய் தோன்றும் சிக்கல்கள் உருவாகக்கூடும். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு முழுமையாக நன்மை தரக்கூடியதாக இல்லாவிட்டாலும் அனுபவத்தின் அடிப்படையில் நீங்கள் செயல்பட்டால் சில முக்கியமான முடிவுகளை சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியும். பொறுமை, நம்பிக்கை மற்றும் பழைய தவறுகளிலிருந்து கற்றுக்கொண்டு உங்கள் நடவடிக்கைகளில் தெளிவாக இருந்தால் OCTOBER மாதம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறந்ததாகவும் அமைந்துவிடலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Simmam. சிம்ம ராசிக்கு ஆன 2025 OCTOBER மாத பலன்கள். 2025 OCTOBER மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சில கிரகங்களின் ஆதரவால் முன்னேற்றம் காணக்கூடிய நேரமாக இருக்கலாம். இந்த மாதத்தின் தொடக்கத்தில் சூரியன் உங்கள் இரண்டாம் வீட்டில் இருப்பது நிதிநிலை, குடும்ப உறவுகள், சொத்துச் சேர்ப்பு, பேச்சுத்திறன் ஆகியவற்றில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரும். இருப்பினும் சூரியன் மீது சனியின் பார்வை இருப்பதால் சில நேரங்களில் குடும்ப உறவுகளில் சிரமம், தேவையற்ற வாக்குவாதங்கள், நிதியில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். OCTOBER 17க்கு பிறகு சூரியன் உங்கள் மூன்றாம் வீட்டில் பலவீனமாக பெயர்ச்சி ஆகிறார். மூன்றாம் வீட்டில் சூரியன் இருப்பது சாதாரணமாக உற்சாகம், செயல்திறன் மற்றும் தொடர்பில் வளர்ச்சி தரும். ஆனால் இங்கு பலவீனமான நிலையில் இருப்பதால் பயணங்களில் சிக்கல், சகோதரர்களுடனான உறவுகளில் குழப்பம் மற்றும் முயற்சிகளில் ஒரு விதமான தடைகள் ஏற்படலாம். செவ்வாய் கிரகம் OCTOBER 27 வரை மூன்றாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் உழைப்பு, தைரியம், செயல்திறன் மற்றும் தன்னம்பிக்கையில் உயர்வு ஏற்படும். இது தொழிலில் நல்ல முன்னேற்றத்தையும் போட்டித் தளங்களில் சாதனையையும் தரும். OCTOBER 27க்கு பிறகு செவ்வாய் நான்காம் வீட்டில் தனது சொந்த ராசியில் இருப்பதால் குடும்பம் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் தைரியமாக முடிவெடுக்கலாம். ஆனால் ஒரு சில நேரங்களில் உண்டாகும் கோபம் எதிர்பாராத குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் சற்று பொறுமையாக செயல்படுவது நல்லது. புதன் கிரகம் OCTOBER 3 வரை இரண்டாம் வீட்டில் இருப்பதால் நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தெளிவு, நுண்ணறிவு மற்றும் திட்டமிடல் அதிகரிக்கும்.
பின்னர் OCTOBER 3 முதல் 24 வரை மூன்றாம் வீட்டில் இருப்பதால் தகவல் பரிமாற்றம், சொற்பொழிவு, எழுத்து போன்ற துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். எனினும் இதுவரை வந்த பலன்களை முழுமையாக அனுபவிக்க முடியாது. OCTOBER 24க்கு பிறகு நான்காம் வீட்டில் செல்லும் புதன் குடும்ப நலம், சொத்துச் சேர்ப்பு மற்றும் மன அமைதி போன்றவற்றில் ஒரு நிலையான மேம்பாட்டை தரும். குரு மாதத்தின் தொடக்கத்தில் உங்களின் 10ஆம் வீட்டில் இருப்பதால் தொழில், பதவி உயர்வு, சமூக மதிப்பு மற்றும் தலைமையிடத்திற்கு உண்டான வாய்ப்புகள் உருவாகும். ஆனால் மாதத்தின் இரண்டாம் பாதியில் குரு லாபஸ்தானத்தில் செல்லும் போது எதிர்பாராத நன்மைகள், நவீன சிந்தனைகள் மற்றும் நண்பர்கள் மூலமாக ஆதரவு கிடைக்கும். ஆனாலும் இந்த பலன்கள் முழுமையாக கிடைக்க உங்கள் சுயதிறனும் முயற்சியும் அவசியமாகும். சுக்கிரன் OCTOBER 9 வரை லக்னத்தில் இருப்பதால் உங்கள் தனிமனித கவர்ச்சி, உடல் நலம் மற்றும் விருப்பங்களில் நன்மை ஏற்படும். அதன் பிறகு இரண்டாம் வீட்டில் செல்லும் போது நிதிநிலை, குடும்ப சூழ்நிலை மற்றும் பேச்சுத் திறனில் மேம்பாடு ஏற்படும். இது ஒரு வரவேற்கத்தக்க மாற்றமாகும். சனி உங்கள் எட்டாம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் சுயநல உறவுகள், மறைமுக எதிரிகள் மற்றும் மன அழுத்தம் போன்ற விஷயங்களில் கூடுதல் பொறுமை தேவைப்படும். ராகு ஏழாம் வீட்டில் குரு நட்சத்திரத்தில் இருப்பதால் தாமதமான திருமண வாய்ப்புகள், துணையுடன் குறைந்த அளவிலான புரிதல், சமூக உறவுகளில் குழப்பம் ஏற்படலாம். அதே சமயம் சில நேரங்களில் எதிர்பாராத நன்மையும் கிடைக்கலாம். கேது லக்னத்தில் இருப்பது உங்களை சற்று உள்ளொக்கமாக மாற்றக்கூடும். ஆனாலும் இது மனதளவிலான பிழைகள், குழப்பம் மற்றும் எதிர்பாராத செயல்களில் ஈடுபடச் செய்யக்கூடும் என்பதால் விழிப்புடன் இருக்க வேண்டும். மொத்தத்தில் OCTOBER மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களும் சில இடையூறுகளும் கலந்த ஒரு நிலையை உருவாக்கும். உங்கள் முயற்சிகள் தெளிவாகவும் திட்டமிட்ட முறையிலும் இருந்தால் இந்த மாதம் கடந்த மாதங்களை விட சிறப்பாக அமையலாம். அதிகமான உணர்வுபூர்வ முடிவுகளை தவிர்த்து நிதானமாக செயல்பட்டால் பெரிய வெற்றிகளை பெறும் வாய்ப்பு உண்டு. நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கு ஆன 2025 OCTOBER மாத பலன்கள். 2025 OCTOBER மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு கலவையான பலன்களை தரக்கூடிய சிக்கல்களும் சாத்தியங்களும் நிறைந்த மாதமாக அமைந்திருக்கிறது.
இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் சூரியன் உங்கள் லக்னத்தில் இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் சற்று சோர்வு, மனதளவில் பதட்டம், அதிகாரிகளுடனான உறவுகளில் உள்நோக்கிய மாற்றங்கள் போன்றவை ஏற்படக்கூடும். சூரியன் OCTOBER 17க்கு பிறகு இரண்டாம் வீட்டில் செல்லும்போது பேச்சு, நிதி மற்றும் குடும்ப உறவுகளில் சற்று சங்கடம் உண்டாகலாம். இரண்டாம் வீட்டில் சூரியன் பலவீனமாக இருப்பது நிதி பிழைகள், குடும்பத்தில் வாக்குவாதம் போன்ற சிக்கல்களை உருவாக்கக்கூடும். செவ்வாய் கிரகம் OCTOBER 27 வரை இரண்டாம் வீட்டில் இருப்பதால் பேச்சில் கடுமை, செலவில் அதிகரிப்பு, குடும்ப உறவுகளில் நெருக்கடி போன்றவை ஏற்படலாம். ஆனால் செவ்வாய் அதன் சொந்த ராசியான துலாமில் பெயர்ச்சி அடையும் OCTOBER 27க்கு பிறகு மூன்றாம் வீட்டில் சென்று உங்களுக்கு தைரியம், செயல்திறன், செயல்பாடுகளில் நம்பிக்கை ஆகியவற்றை ஊக்குவிக்கும். இதனால் தொழில், வியாபாரம் மற்றும் தகவல் பரிமாற்றத் துறையில் முன்னேற்றம் ஏற்படலாம். புதன் கிரகம் OCTOBER 3 வரை உங்கள் லக்னத்தில் இருப்பதால் தெளிவு, நுண்ணறிவு, தொடர்பு திறன் ஆகியவை உங்களை ஒரு நிலையான பாதையில் இட்டுச் செல்லும். OCTOBER 3 முதல் 24 வரை இரண்டாம் வீட்டில் இருப்பதால் பேச்சுத்திறன், நிதி நிர்வாகம், குடும்ப உறவுகள் போன்றவையில் வளர்ச்சி காணப்படும். அதற்குப் பிறகு மூன்றாம் வீட்டில் செல்லும் போது உங்கள் முயற்சிகள், எழுதும் மற்றும் பேசும் திறன்கள் மூலம் நல்ல பலன்களை திரட்டலாம். குரு கிரகம் மாதத்தின் தொடக்கத்தில் 10ஆம் வீட்டில் இருப்பதால் தொழிலில் பதவி உயர்வு, மேலதிக பொறுப்புகள் மற்றும் சமூகத்தில் மதிப்பிடம் போன்றவையில் வளர்ச்சி காணக்கூடும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் குரு லாப ஸ்தானமான 11ஆம் வீட்டில் செல்லும் போது நீண்டகால முயற்சிகளுக்கு ஆதாயம், நண்பர்கள் மற்றும் பெரியோர்களின் உதவி மற்றும் எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். சுக்கிரன் OCTOBER 9 வரை 12ஆம் வீட்டில் இருப்பதனால் மனதளவில் ஏதோ ஒரு குழப்பம், சோர்வு, தனிமை உணர்வு போன்றவை ஏற்படலாம். ஆனால் OCTOBER 9க்கு பிறகு லக்னத்தில் சேரும் சுக்கிரன் உங்களின் கவர்ச்சி, உடல் நலம், ஆடம்பரம் மற்றும் நலமுடன் வாழும் பாங்குக்கு முன்னேற்றத்தை தரும். இந்த மாற்றம் உங்களை புத்துணர்வுடன் நோக்கங்களை அடைய உதவும். சனி 7ஆம் வீட்டில் மீன ராசியில் வக்ர நிலையில் இருப்பதால் தாமதம், எதிர்மறை எண்ணங்கள், துணையுடனான உறவுகளில் சிக்கல்கள் போன்றவை ஏற்படலாம். சுகாதாரத்தில் சற்று கவனம் தேவைப்படும். ராகு மாதத்தின் இரண்டாம் பாதியில் உங்களுக்கு மிகவும் சாதகமாக மாறும். புதிய வாய்ப்புகள், யோசனை மாற்றங்கள், சமூக தொடர்புகள் மூலம் வளர்ச்சி கிடைக்கக்கூடும். கேது 12ஆம் வீட்டில் சுக்கிரன் சிம்ம ராசியில் இருப்பதனால் ஆன்மீகம், வெளிநாட்டு தொடர்புகள், பயணங்கள் ஆகியவற்றில் நன்மை கிடைக்கலாம். அதே நேரத்தில் மர்மம், குழப்பம் மற்றும் தனிமை உணர்வு அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது.
மொத்தத்தில் OCTOBER மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு சராசரி நிலைதான் இருக்கும். முயற்சி, பொறுமை, திட்டமிடல் மற்றும் மன அமைதி ஆகியவற்றின் உதவியுடன் சில முக்கியமான மாற்றங்களை சாதகமாக கொண்டு வரலாம். கடந்த கால அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொண்டு செயல்பட்டால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறந்த பலன்களை திரட்டும் வாய்ப்பு உள்ளது. நன்றி. வாழ்க வளமுடன்.